வட இந்தியாவில் திடீர் பிரபலமாக உருவெடுத்துள்ள monalisa. ஊசி பாசி விற்ற பெண் இப்போது பாலிவுட் திரை பிரபலங்களை விட ஃபேமஸ். கும்பமேளாவிற்கு செல்லாமல் நடைபாதை கடையில் குவிந்த இளைஞர்கள். கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டுள்ள கும்பமேளா விழாவில் இப்போது எல்லோருடைய பார்வையும் திரும்பியிருப்பது monalisa என்ற ஒரே ஒரு பெண்ணின் மீதுதான். இவர் ஒரு உலக அழகியோ நடிகையோ அம்பானி மற்றும் அதானி வீட்டின் குடும்ப பெண்ணோ கிடையாது. சாதாரணமாக திருவிழாவில் ஊசி பாசிகளை விற்கும் பெண் ஆவார். இவரை மொபைலில் புகைப்படம் எடுத்த ஒரு சமூக வலைத்தளவாசி அந்த பெண்ணின் கண்களின் அழகை பற்றி பல்வேறு விதமாக புகழ்ந்து பாலிவுட் நடிகைகளுக்கு கூட இது போன்ற கண்கள் இல்லை என்று பதிவிட்டுள்ளார். அந்த ஒற்றை புகைப்படம்தான் மோனலிசாவின் வாழ்க்கையையே மாற்றியுள்ளது. அந்த படம் பெருமளவில் வைரலாகி இருக்கும் நிலையில் பலரும் அந்த பெண்ணின் கண்களின் அழகை வர்ணித்து பாசிட்டிவ் கமெண்ட்டுகளை தெரிவிக்க தொடங்கினர். மேலும் பலர் அந்த பெண்ணின் பிளாட்ஃபார்ம் கடை முன்பு குவிந்து செல்ஃபி மற்றும் வீடியோ எடுப்பதற்கு தொடங்கினர். கும்பமேளாவிற்கு வந்ததையே மறந்து அந்த பெண்ணின் கண்களை பார்த்து ரசித்ததோடு மட்டுமல்லாமல் புகைப்படம் எடுப்பதற்காக வட்டமடிக்க தொடங்கினர். இதனால் அந்த பெண்ணால் ஒரு குண்டூசியை கூட விற்க முடியவில்லை. செல்ஃபி மற்றும் வீடியோ எடுப்பவர்கள் மருந்திற்கு கூட ஒரு பொருளை அவரிடம் வாங்குவதில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த மோனலிசாவின் தந்தை அவரை ஊருக்கே அனுப்பி வைத்துள்ளார். ஆனால் இந்த இன்ஸ்டா ஆர்வலர்கள் அவரை அவரது சொந்த ஊரிலும் விட்டு வைக்கவில்லை. ஒரு மேக்கப் நிறுவனம் அந்த பெண்ணிற்கு பணம் கொடுத்து அவரை வைத்து விதவிதமாக மேக்கப்புகளை போட்டு தங்களுக்கு பிரபலம் தேடியுள்ளது. இதனை பார்த்த பல நிறுவனங்கள், சமூக வலைத்தள பேர்வழிகள் அந்த பெண்ணின் வீட்டிற்கு படையெடுக்க தொடங்கியுள்ளனர். விரைவில் அந்த பெண் பெரும் பணக்காரராக உருவெடுப்பது உறுதியாகியுள்ளது. ஒரே ஒரு புகைப்படம் கஷ்டத்தில் இருந்த பெண்ணிற்கு வரமாக மாறியுள்ளது. எத்தனை நாளைக்குத்தான் இந்த டோலி சாய்வாலாவை வைத்து வண்டியை ஓட்டுவது என்று முடிவெடுத்த வட இந்திய ஊடகங்களும் அவரை அலேக்காக தள்ளிவிட்டு மோனலிசாவை தற்போது வண்டியில் ஏற்றியுள்ளனர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.